ஹலோ நண்பா, மஹிந்திரா இப்போ ஒரு செம்ம எஸ்யூவி கார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆல் எலக்ட்ரிக் 7 சீட்டர் எஸ்யூவியை லான்ச் பண்ணியிருக்காங்க. பெயர் Mahindra XEV 9S. Starting பிரைஸா ஜஸ்ட் 19.95 லட்சம் எக்ஸ் ஷோரூம். இந்த XEV 9S மஹிந்திராவோட என்க்ளோ டெடிகேட்டட் EV பிளாட்ஃபார்ம்ல பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கேட் போர்டு ஆர்கிடெக்சர்னா என்னன்னா, முழு கார் ஃப்ளோர் ஃப்ளாட்டாக இருக்கும். அதனால சேர்ல அது ஒரு தனி லெவல் ஸ்பேஸ் கிடைக்குது. மஹிந்திரா சொல்றது என்னன்னா, முதல் இரண்டு ரோஸ் சேர்த்து 4000 litres usable space, 527 litre boot plus 150 litre frunk. Basically எஸ்யூவியை ஒரு மினி ஹால் மாதிரி ஃபீல் வரும். டேர்னிங் சர்க்கிளா 10 மீட்டர்ஸ். பெரிய கார், ஆனால் turning super easy. Ground clearance 205 mm. அதனால சிட்டிலையும் வில்லேஜ் ரோட்ஸ்லையும் குத்து இல்லை. இப்போ பவர் பத்தி பார்க்கலாம். மஹிந்திரா மூணு பேட்டரி ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க: 59 kilowatt hour, 70 kilowatt hour, 79 kilowatt hour. Motor power up to 210 kilowatt, torque 350 newton metre. பர்ஃபார்மன்ஸா 0 to 100 kilometre per hour just 7 seconds. இப்போத்துக்கு இந்தியாவிலேயே ஃபாஸ்டஸ்ட் எலக்ட்ரிக் 7 சீட்டர் இதுதான். ரேஞ்சா மஹிந்திரா ரியல் வேர்ல்டாக நியர்லி 500 கிலோமீட்டர் சொல்லுது. ஃபாஸ்ட் சார்ஜிங்ல 20 to 80% just 20 minutes. Mahindra XEV 9S interior போனால் இது எஸ்யூவியே கிடையாது, ஃபுல் லக்ஸுரி லவுஞ்ச். டேஷ்போர்டில் coast to coast triple screen layout, all running on Qualcomm latest chipset, wireless Android Auto, Apple CarPlay, 16 speaker Harman Kardon with Dolby Atmos, Mahindra Maya AI இன்டர்ஃபேஸ்னு எல்லாம் பேஸ்லேயே கிடைக்கும். Mahindra XEV 9S சீட்ஸ்ல கூட boss mode, ventilation, sliding, reclining, powered adjustments, wireless சார்ஜிங்னு what not. சேஃப்டியில் மஹிந்திரா ஒரு கை. ஏழு air bags, level 2+ ADAS, blind view monitor, brake by wire, intelligent emergency braking, Secure 360 Pro live சர்வேலன்ஸ்னு full loaded. Mahindra XEV 9S variants மூணு. Pack 1 starts from 19.95 லட்சம், pack 2 goes up to 25.45 லட்சம், பேக் 3 டாப் ஸ்பெக் 29.95 லட்சம். Mahindra XEV 9S top end pack 3 above வேரியன்ட்ல adaptive suspension, upgraded ADAS, powered co driver seat, extra connectivity options கூட இருக்குது. புக்கிங்ஸ் ஜான்வரி 14, 2026 முதல், டெஸ்ட் டிரைவ் ஜான்வரி 5 முதல், டெலிவரிஸ் ஜான்வரி 23, 2026 ஸ்டார்ட் ஆகுது. மஹிந்திரா சொல்றது என்னன்னா, ரன்னிங் காஸ்ட் ₹1.20க்கும் கீழே, மெயின்டெனன்ஸ் ஆல்மோஸ்ட் இல்ல. எனவே EV 7 seater செக்மெண்ட்ல XEV 9S ஒரு கேம் சேஞ்சர் தான். So overall Mahindra XEV 9S price, feature, safety, range, performance எல்லாத்துலேயும் மஹிந்திரா இந்த முறை ஒரு மாசான எலக்ட்ரிக் ஃபேமிலி எஸ்யூவி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு.